ஜும்மாவுடைய நாள்ல ஒரு காலத்தெல்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளி எல்லா பள்ளியிலும் என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு ஜிக்ருகள் சொல்லுகின்ற ஒரு வளமை இருந்துச்சு. ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? எவ்வளவு அழகான வார்த்தை நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் தெரியுமா? இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌசி அஹ்லா, இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌசி அஹ்லா, வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி, வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி, ஃபஹப்லி தௌபத்தன் வக்ஃபிர் தம்பி ஃபஇன்னக காஃபிர் தம்பல் அஸீம். இந்த வார்த்தை ஜும்மாவுடைய நாட்கள் முடிந்து விட்ட பிறகு இமாம் சொல்லுவார்கள், எல்லாரும் மூன்று மூன்று தடவை சொல்லுவார்கள். அப்படி என்னங்க இதுல சிறப்பு இருக்கிறது? சையதுனா அப்துல் வஹாப் ஷஅரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி தபகாத்துல் குப்ரா மிகப்பெரிய கிதாப் எழுதியிருக்கிறார்கள். அல்லாமா அப்துல் வஹாப் ஷஅரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அன்ன மன் வாலப அலா கிராஅதி ஹாதைனில் பைத்தைன் ஃபீ குல்லி ஜும்அத்தின், யார் இந்த ரெண்டு வரிகளை ஜும்மா நாளிலே இந்த ரெண்டு வரிகளை சரியான முறையில் பேணுதலான முறையில் ஒவ்வொரு வாரமும் சொல்லுவாரோ, தவஃபாஹுல்லாஹு அலல் இஸ்லாமி மின் கைரி ஷக்கின், எந்த சந்தேகமும் எந்த குழப்பமும் இல்லாமல் அல்லாஹ் அவருக்கு கலிமாவின் மீது இஸ்லாத்தின் மீது மரணத்தை தருவான். எந்த இஸ்லாத்தின் மீது மரணத்தை நபிமார்கள் கேட்டார்களோ, ரப்பி தவஃபைத்தனி முஸ்லிமா, நபிமார்கள் கேட்ட துவா, அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தின் மீது மரணத்தை தருவாயாக, அந்த பாக்கியம் கிடைக்கும். ரெண்டே வரிகள் ஜும்மாவுடைய நாளில் சொன்னார். இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததின் விளைவு. ஆனால்